வணக்கம் மேம்.
வணக்கம்.
Rajesh சாரோட இறப்பு வந்து உங்களை எவ்வளவு பாதிச்சிருக்கு மேம்?
பாதிச்சதுன்னு சொல்றதுக்கே வார்த்தைகள் இல்லைம்மா. முதல்ல நம்பவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ஒரு நல்ல மனிதர், அது எல்லாருக்குமே சொல்லுவாங்க, இவர் நல்ல மனிதர் நல்ல மனிதர் அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய இழப்புலையும் சொல்லுவாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து கூட நடிச்சதுனாலையும் சரி, அவர் கூட பழகிட்டே இருந்ததுனாலையும் சொல்றேன், ரொம்ப ரொம்ப டிசிப்ளினான மனுஷன், ரொம்ப டிசிப்ளின்.
ம்.
ஒரு ஒரு நேர்மை, அவருடைய பிஹேவியர்ல ஒரு நேர்மை, எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய அறிவாளி, புத்திசாலி. எல்லா விஷயத்துலயுமே ஒரு கட்டுப்பாடு, சாப்பாடா இருக்கட்டும், நடவடிக்கையா இருக்கட்டும், ஒருத்தர்கிட்ட பேசுறதா இருக்கட்டும், பழகிறதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு டிசிப்ளின்டான ஒரு பர்சன் அவரு. என்னுடைய பிறந்த நாள் எனக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, July 6 first phone call அவர்கிட்ட இருந்தா வரும். போன வருஷம் வரலாம் வந்தது, இந்த வருஷம் அவசரப்பட்டு போயிட்டாரேன்னு இருக்கு. எப்படி இத வந்து அவரு தெரிஞ்சிக்காம போனாருங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்தை பத்தியும் ஜோசியத்தை பத்தியும் அலசி ஆராய்ஞ்சி அது உண்மைன்னு தெரியற வரல விட மாட்டாரு. அப்பேற்பட்டவர் எப்படி இதை தெரிஞ்சிக்காம போனாரு, எதை இக்னோர் பண்ணாரு அப்படிங்கிறது தான் தெரியல, தெரியவே இல்லை, உண்மையிலே தெரியல. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் மனசுக்குள்ளரையே வச்சுக்கிட்டாரே தவிர யாருக்கிட்டையும் அவரு பகிர்ந்துக்கல. எல்லாருமே அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு. அரசியலாகட்டும், திரையுலகமாகட்டும், எல்லாத்துலயுமே எல்லா கேட்டகரியிலையும் அவருக்கு ஃப்ரெண்ட்ஸு. பட் அவருக்குன்னு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. எதையுமே அவரு கரெக்டா பகிர்ந்துக்கல. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி மட்டும் சொன்னார் இந்த மாதிரி. அப்பதான் அவர் ஏர்போர்ட்ல இருந்து ஃபிளைட்ல இருந்து இறங்குறாரு. நான் வந்து இதுக்கு போயிட்டு வரேன், புதுக்கோட்டையில இன்னொரு ஒரு ஊர் பட்டுக்கோட்டைக்கு போயிட்டு வரேன், என் மகனுக்கு பொண்ணு பார்த்தாச்சு, கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், வர்ற ஆகஸ்ட் செப்டம்பர்ல அவருக்கு கல்யாணம் பண்ணிடுவேன், நல்ல பொண்ணு நல்ல பொண்ணு, அந்த பொண்ணு நான் ஏற்கனவே பார்த்த பொண்ணு தான், அப்புறமா சில காரணங்களால தள்ளி வச்சோம், இது இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், அதை பத்தியெல்லாம் உங்ககிட்ட பேசணும் வடிவு, வரேன் ஒரு நாள் நான் வந்து பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு. இருக்கட்டும் சார், நான் வரேன் சார் நம்ம வீட்டுக்கு, அவசியமா கல்யாணத்துக்கு வந்தேன். என்னங்க சார் இது, நம்ம வீட்டு கல்யாணம் ஆச்சு சார் இது அப்படின்னு எல்லாம் பேசணும். எல்லாத்தையும் பத்தி பேசுவாரு.
பட் அவருக்குள்ளார இருந்த மன அழுத்தத்தை பத்தி அவ்வளவா சொல்லிக்க மாட்டார். டல்லா இருந்தாருன்னா கேட்போம் ஷூட்டிங்ல கூட, என்ன சார் ஏன் சார் டல்லா இருக்கீங்க அப்படின்னா, நிறைய இருக்குதுமா, மனசுக்குள்ளார நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுவாரு. அவர் ஷூட்டிங்க்கு வராருன்னாவே எங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வருவாரு. அதை வேற வீட்டுல இருக்கவங்க கிட்ட, அவங்க சர்வன்ட் கிட்ட கேட்பாரு, ராஜாத்தி இந்த மாதிரி வடிவு வருது ஷூட்டிங்க்கு, அதுக்கு பிடிச்ச காரக்குழம்பு வச்சு கொடு அப்படின்னுவாரு. அவர் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டாரு, ஆனா எங்களுக்கு செஞ்சு எடுத்துட்டு வருவாரு. அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, எல்லாத்துலயும் ரொம்ப கரெக்டா கணக்கா இருப்பாரு. கரெக்டு டயத்துல சாப்பிடணும், கரெக்டு டயத்துல ஒரு ஒரு ஃபங்க்ஷன்னா அட்டன் பண்ணணும், ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்னா கரெக்டு டயத்துல எடுக்கணும். அந்த மாதிரி எல்லாம் ஒரு சாதாரணமா எடுத்துட மாட்டாரு எந்த இன்டர்வியூ. அவங்கள பத்தி ஆராய்ஞ்சு அது உண்மை இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் அவங்கள இன்டர்வியூ எடுப்பாரு. அந்த மாதிரி எல்லாம் இருந்தவர் இதை எப்படி மிஸ் பண்ணாரு, இது எப்படி மிஸ் பண்ணாருங்கிறது ஆச்சரியமா இருக்கு. எனக்கு நம்பிக்கையே வரல. நான் வந்து ஒரு ஷூட்டிங்ல இருக்கேன், கார்த்திகை தீபம்னு ஒரு சீரியல் ஷூட்டிங்ல இருக்கனால நான் இங்க வந்து ஷார்ட்டுக்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு நியூஸே தெரிஞ்சுது. நம்மளுடைய துக்கம், நம்மளுடைய வருத்தம் எல்லாம் நமக்கு மட்டும்தான். நம்ம வந்து வேலை செய்யற இடத்துல அதை சொல்லவே முடியாது. அதுவும் இதுவும் சினிமாவை சம்பந்தப்பட்டதுதான் சீரியலும்.
ம்.
அவங்களா பார்த்து நம்மளை அனுப்புனால் ஒழிய நம்ம வந்து பர்மிஷன் கேட்டாலோ இது வந்து ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன், இது கெட்டுடும். ஆமா, அது உண்மைதான், இவங்க சொல்றது உண்மைதான். நம்மளோட வருத்தம் எல்லாமே நமக்குள்ளாரதான். ஸோ இதை முடிச்சுட்டு அவங்க பேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் அவரை போய் பார்ப்பேன். அது வரலும் அவருக்காக பிரார்த்தனை பண்ணுவேன். நல்ல மனிதர், நல்ல ஒரு வெல்விஷர், எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, என்னோட முதல் கதாநாயகி முதல் கதாநாயகின்னு ரொம்ப பேசுவாரு. அவரை ரொம்ப மிஸ் பண்றேன், ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். இதுதான் உண்மை.
இப்போ ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி கூட நம்ம இந்தியா கிளிட்ஸ்க்காக நம்ம ஒரு இன்டர்வியூ எடுத்தப்போ அவ்வளோ சந்தோஷமா அந்த 53 தடவை முதல் மரியாதை படத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு அந்த ஒரு ஒரு டீட்டெயிலிங்கும் அவரோட அந்த சினிமா மேல இருக்க காதல் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சுது.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ ஆச்சரியப்படுவாரு. நானும் அவரும் வந்து ரோஜான்னு ஒரு சீரியல்ல நடிச்சோம். அதுல நான் அவருக்கு மாமியார். ஐயோ என்னை விட சின்ன பொண்ணு, என்னை விட சின்ன பொண்ணு, நீ வந்து மாமியார். சார் சொல்லாதீங்க சார், அப்புறம் எனக்கு குழப்பே இல்லாம போயிடும், பரவாயில்ல சார் என்னை அத்தைன்னே கூப்பிடுங்க. அத்தையா எப்படி கூப்பிடுறது அப்படின்னு எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தேன். நான் நடிக்கிறத ஆச்சரியப்பட்டு பட்டு பாப்பாரு, எப்படி மனப்பாடம் பண்ண முடியுது, எப்படி அப்படி ஞாபகமா பேசுறீங்க அப்படின்னு. அவர் எனக்கு சர்வ் பண்ணி இட்லி வச்சு அவங்க வீட்லயே சாப்பாடு சாப்பிட்டோம் அன்னைக்கு, அந்த நம்ம இன்டர்வியூக்காக தான்.
அவரு இல்லைன்னாலும் நான் இன்டர்வியூக்கு போலனாலும் சாப்பிடாம விட மாட்டாரு. அது வேற விஷயம். அவங்க வீட்டுக்கு போயிட்டா சாப்பிட வச்சுதான் என்ன அனுப்புவார். அதுவும் நான் வரேன்னா எனக்கு பிடிச்சது மாதிரி செய்ய சொல்லுவாரு. அன்னைக்கும் அந்த மாதிரிதான் இட்லி எல்லாம் வச்சு வெள்ளித்தட்டுல சாப்பிடு அப்படின்னு எல்லாம் சொல்லி ரொம்ப ரொம்ப வெல்விஷர்மா அவரு, பயங்கரமான வெல்விஷர், நல்ல ஒரு டிசிப்ளினான ஒரு பர்சன். அதாவது பொம்பளைங்க அப்படின்னா ரொம்ப மரியாதை கொடுப்பார், ரொம்ப மரியாதை கொடுப்பாரு. அது எந்த வயசா இருந்தாலும் சரி, அது சின்ன குழந்தையா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் அவருக்கு ஈக்குவல் வயசுல இருந்தாலும் சரி, எல்லாரும் அந்த பெண்கள் அப்படின்னாவே ஒரு மரியாதை கொடுப்பார். அவங்க எல்லாம் பாவப்பட்டவங்க, பாவம் மனசுக்குள்ளாரையே வச்சுட்டு கஷ்டப்படுறவங்க அவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனுஷம்மா. என்னத்த சொல்றது, எப்படி இதை தெரிஞ்சுக்காம போயிட்டாரு, எப்படி இதை தெரிஞ்சுக்கிட்டா அவர் ஜாக்கிரதையா இருந்திருப்பாரேங்கிறது தான். அவருக்கு கணிச்சு சொன்னவங்க எல்லாம் கூட அவரு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சர்ஜரி பண்ணும்போது கூட, பைபாஸ் சர்ஜரி பண்ணும்போது கூட என்ன ஏதுன்னெல்லாம் ஆராய்ச்சி பண்ண மனுஷன் எப்படி இதை மிஸ் பண்ணாருன்னு தெரியல.
அவர்கிட்ட நீங்க பார்த்து பாராட்டக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னா இந்த நேரத்துல பகிர்ந்துக்க கூடிய ஒரு விஷயம் பண்ண முடியுமா மேம் உங்களால?
அவருடைய டிசிப்ளின் தான்மா. அதாவது அவர் வந்து கஷ்டப்பட்டு வந்து ஃபேமிலிக்காக, ஏன்னா நான் வந்து கன்னிப்பருவத்திலே முடிஞ்ச கையோட அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். அப்போ வந்து அவங்க KK நகர்ல பிளாட்ல இருந்தாங்க. ஒரு ரூம்ல அண்ணன் தம்பிங்க படுத்துப்பாங்க, இன்னொரு ரூம்ல அப்பா அம்மா தங்கச்சி. அதே மாதிரி அவங்க தங்கச்சி மேல ரொம்ப பிரியம் அவருக்கு. அதை வந்து கோலாகலமா அவங்க தங்கச்சி கல்யாணத்தை பண்ணாரு. அவரோட வீடு கிரகப்பிரவேசத்தை அவ்வளோ நல்லா பண்ணாரு. இந்த இடத்துல இப்படி வரணும், இப்படி வாழணும், இப்படி வீடு கட்டணும்னு பிளான் பண்ணி வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போனவர். டிசிப்ளின், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அவர் ரொம்ப டிசிப்ளினான பர்சன். அந்த டிசிப்ளின் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே அன்பா பழகுவார். அவருக்கும் கோபம் வரும், கோபம் வராமலாம் இல்லை. அந்த கோவத்தையே அப்படி காட்டினா அவ்வளவுதான் அவனுக்கு மூளை, அவனை கோச்சிட்டு நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அதை ஈஸியா எடுத்துட்டு போவாரு. நான் பார்த்து வியந்தது எல்லாம் வந்து அவங்க வீட்டுல ஒர்க் பண்ற எல்லாருக்கும் வந்து அவர் ஒரு பிசினஸ் பண்ணார், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணி லாபம் வந்ததை எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்தாரு. அது வந்து ஆச்சரியமான விஷயமா இருந்தது. அவருடைய லாபத்தை அங்க அவங்க கூட வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்தாரு. பெரிய விஷயம் அது, எல்லாருக்குமே வராது. ஏதோ ஒண்ணு நம்மளும் செஞ்சோம்னா ஏதோ ஒண்ணு செய்வோமே தவிர அப்படியெல்லாம் பெரிய மனசு வராது. அவருக்கு எம்ஜிஆர் சார் ரொம்ப பிடிக்கும், சிவாஜி சார் ரொம்ப பிடிக்கும், கமல் சார் மேல மிகப்பெரிய மதிப்பு அவருக்கு, மிகப்பெரிய மரியாதை அவருக்கு. அதெல்லாம் பேசுவார் இல்லையா, அதனால எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது அவர் மேல எனக்கு ஒரு தனி மரியாதைங்கிறத விட பாசம், பாவமா இருக்க எனக்கு பாவமா தெரிவார் எப்பவுமே.
என்ன பண்றது?
நீங்க சொன்ன மாதிரி அவரோட சன்னுக்கு வந்து கொஞ்ச நாள்ல திருமணம் வச்சிருந்திருக்காரு. இந்த ஒரு நேரத்துல அவரோட இழப்பு அப்படிங்கறது அவங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பா இருக்கும்.
ஆமா, பெரிய அதுவும் அந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியல, உலகம் சரியா புரிஞ்சுக்க மாட்டேன்றான், ரொம்ப இன்னசென்ட்டான பையன், அவனுக்கு புரியல, அவனுக்கு வாழ்க்கைய புரிய வைக்கணும், நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டா அந்த பொண்ணு வந்து புரிய வைப்பா அப்படிங்கிற இதுலயே தான் இருந்தாரு. இப்ப அவர் பேசி வச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணி, ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த இடம், அதுதான் சொன்னார் என்கிட்ட, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா உனக்கு உலகத்தை தெரிய வைப்பா அந்த பொண்ணு அப்படின்னு தான் சொன்னார்.
அவருக்கும் உங்களுக்குமான ஒரு உரையாடல்ல நீங்க மறக்க முடியாத ஒரு விஷயம் இந்த தருணத்துல நம்ம பகிர்ந்துகிட்டோம்னா அது எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும் அப்படின்னா என்ன மேம்?
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நான் தான் அவர்கிட்ட கொஞ்சம் உரிமை எடுத்து சண்டை போடுவேன், சார் என்ன சார் இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்க அப்படின்னு. பட் அவர் எப்பவுமே என்னுடைய நடிப்பை ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து ரொம்ப புகழ்ந்து பேசுவாரு. சார் உண்மையிலே நான் அந்த அளவுக்கு பண்றேன் நான் சார்னு கேட்பேன். நான் டைலாக் எல்லாம் ப்ராம்ப்டிங் வாங்காம நடிப்பேன். அவர் இப்பதான் சமீபமா நடிக்கும் போது அவர் ப்ராம்ப்டிங், சினிமால எல்லாம் ப்ராம்ப்டிங் வாங்கல, இப்ப சீரியல்ல ப்ராம்ப்டிங் வாங்க எனக்கு எதுவுமே ஞாபகத்திலே வரமாட்டேங்குது. எப்படிங்க உங்களுக்கு ஞாபகம் வருது இதெல்லாம்? அப்படி சார் இதுதான் சார் எனக்கு காசு கொடுக்குது, இதை வச்சு தானே சார் நான் சர்வே ஆகுறேன், இதுல கான்சன்ட்ரேஷன் இல்லைன்னா அப்புறம் என்ன சார் இருக்கு அப்படின்னு. இல்ல இல்ல நீங்க வந்து ரொம்ப தெளிவா இருக்கீங்க, நீங்க வந்து சிறந்த நடிகை எப்பவுமே சொல்வார், உங்களுக்கெல்லாம் ஆஸ்கர் அவார்டு கொடுக்கணுங்க, உங்களுக்கு பாரதி ராஜா சாருக்கெல்லாம் ஆஸ்கர் அவார்டு கொடுக்கணுங்க அப்படின்னு அடிக்கடி முதல் மரியாதை பத்தி தான் சொல்வாரு. சமீபமா நான் ஜெயா டிவில முதல் மரியாதை பார்க்கும்போது கூட அவர் சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. அடிக்கடி என்னை வந்து மனசார நம்மளை பாராட்டுறவங்களையும் ஒரு வாய் வார்த்தைக்கு பாராட்டுறதும் நமக்கு தெரியும் இல்லைங்களா, அதுல என்னை மனசார பாராட்டின ஒருத்தர் அவர்.
ஆமா. அந்த இன்டர்வியூலயே ஒவ்வொரு டீடைலிங்கும் அப்படி சொல்லியிருப்பாரு அந்த முதல் மரியாதை படத்தை பத்தி.
ஆமா ஆமா
இதுல நீங்க இப்படி பேசுனீங்க, இப்படி அடிச்சீங்க அவங்கள, அந்த மாதிரி அவர் அவ்வளோ ரசிக்கிறாரு படத்தை, ஆர்டிஸ்ட.
ஆமா. படத்தை அவருக்கு வந்து சிவாஜி சார்னா ரொம்ப பிடிக்கும். அதனால முதல் மரியாதை அவரே சொல்வார், என்னை எப்ப பார்த்தாலும் வடிவு அந்த முதல் மரியாதையில அடா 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 எங்க ஊரு பொம்பளைங்க எல்லாம் அப்படித்தான் வடிவு இருப்பாங்க, நீ நடக்கிற பாரு இந்த ராதாவை அழிக்கிறதுக்கு அப்படின்னுவாரு. பட் அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்டிஸ்ட் வந்து ஸ்ரீதேவி.
ம்.
எப்ப பாரு சொல்லுவார் ஸ்ரீதேவி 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 ஸ்ரீதேவினா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சிம்ரனை ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் அவர் எப்பவுமே சொல்ற வார்த்தைகள், சிம்ரன் அப்படிம்பாரு. சார் ஏன் கூட உட்காந்துன்னு சிம்ரனை பத்தி பேசுறீங்களே சார், நீங்க வேறங்க சிம்ரன் வேறங்க, சிம்ரன் வந்து அப்படின்னு ரொம்ப அந்த கலைநயத்தோட ரசிக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷங்க, நல்ல மனிதர். எப்படி இதை மிஸ் பண்ணாருன்னு எனக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. எப்படி இதை மிஸ் பண்ணாரு, எப்படி?
நிச்சயமா மேம். ரொம்ப ரொம்ப நன்றி மேம். இந்த ஒரு தருணத்துல உங்களோட பதிவை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்காக.
இது வந்து எனக்கே என் மனசுல இருக்கிறத நான் சொல்லியே ஆகணும்ல.
ம்.
அது தெரியல. தேங்க்ஸ்மா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. இதுதான் எனக்கு, நான் அழுதுட்டேன்னா பரவாயில்லம்மா, நான் ஷூட்டிங்ல இருக்கறனால அழக்கூடாதுன்னு இருக்கேன்னா எனக்கு மனசு பாரமாகிட்டே இருக்கு, மனசு பாரமாயிட்டே இருக்கு.
ரொம்ப நன்றி, நன்றி மேம். ம்.
அந்த நேரத்துல நீங்கெல்லாம் வந்து என் மனசுல இருக்க பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு நீங்க எல்லாம் உதவியா இருக்கீங்க. அதுக்கே நன்றிம்மா, நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி மேம். ரொம்ப நன்றி.
ஸ்ரீதர் சாருக்கு நன்றி, உங்களுக்கும் நன்றிம்மா. Thank you, thank you.
ரொம்ப நன்றி ma'am. Thank you ma'am.